சோழ தேசத்தை ஆண்ட மிகப்பெரிய மன்னன் யாருன்னு கேட்டீங்கன்னா ராஜராஜ சோழன் சொல்லுங்க, இல்லனா ராஜேந்திர சோழன் சொல்லுங்க. இவங்க வந்து ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு அந்த மண்ணையை ஆள்றாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே மிகப்பெரிய ஒரு ஆட்சி காலம் இருந்திருக்கு. ஆறாம் நூற்றாண்டுல இருந்து எட்டாம் நூற்றாண்டு வரையும் முத்தரையர்கள், அதாவது முத்தரைய மன்னர்கள் தான் ஆண்டிருக்காங்க. ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் சோழ தேசம் ரொம்பவே அழகானதாகவும் ரொம்பவே செழிப்பானதாகவும் ரொம்பவே பலமானதாகவும் இருந்தது. இதுக்கு ஈக்குவலா ஆறாம் நூற்றாண்டுல இருந்ததுக்கு காரணமே இந்த முத்தரையர் மன்னர்கள் தான். இந்த முத்தரையர்கள் பல்லவர்களுக்கும் பக்க பலமாகவும் இருந்திருக்காங்க. ராஜராஜ சோழன், மாறவர்மன், சுந்தர பாண்டியன் இவங்களுக்கே டஃப் கொடுக்குற மாதிரியும் அவங்களுக்கு ஈக்குவலான ஆளும் தான் இந்த பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர். முத்தரையர்களோட நாடா இருந்தது வந்து திருச்சி, தஞ்சை, புதுக்கோட்டை. முத்தரையர்கள் எந்த அளவுக்கு பலமானவங்களா இருந்தாங்கன்னு சொல்றதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள், வாகைப்பூ சூடுவாங்க. அதாவது போர்ல ஜெயிச்சுட்டு வந்து மன்னர்கள் வாகைப்பூ சூடுவாங்க. ஆனா இந்த முத்தரையர் மன்னர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, போருக்கு போகும்போது வாகைப்பூ சூடிட்டு தான் போவாராமா. அதாவது ஒரு மன்னன் ஜெயிச்சா மட்டும்தான், அதாவது போருக்கு போய் ஜெயிச்சா மட்டும்தான் வாகைப்பூவை சூடுவாரு. ஆனா ஒரு மன்னன் வாகைப்பூ சூடிட்டு போறானா அந்த மன்னன் எவ்வளவு பலமா இருப்பான். அந்த மன்னன் அந்த போர்ல ஒரு நூறு சதவீதம் ஜெயிப்பான். கம்பீரத்தோடையும் ஒரு திமிரோடையும் போறானா அந்த முத்தரைய மன்னன் எவ்வளவு ஸ்ட்ராங்கான ஆளா இருந்திருப்பான்.